குறுக்கு கூட்டு ஓடக்கூடாது தம்பி, நான் லட்சிய வெறி கொண்டு பாயிர புலி அடிபடி செத்து போயிட்டு நான் பொறுப்பேற்க முடியாது. சும்மா ஏதாவது புதுசா இருக்கிற ரெண்டாம் கட்ட தலைவர் யார்? முதல் கட்டத்துக்கு தலைவன் உருவாகல, அதுக்கு ரெண்டாம் கட்டத்துக்கு போற. என்னடா இந்த இனத்துக்கு என் தலைவனை தாண்டி ஒரு தலைவன் உருவாயிர போறானாடா? உருவாயிர போறானா? நீ அவன் பிள்ளையாரு, அவன் தம்பியாரு, அதை விட்டுவிட்டு அடுத்த தலைவர் யாரு அப்படின்னு. இங்க இருந்த தலைவன்லாம் என்ன பண்ணிட்டான்னு நினைக்கிறேன். தலைவன்னா அதுக்கு ஒரு தகுதி இருக்குடா. இந்த கட்சிகளை எப்படி நீங்க வெல்லுவீங்க, கூட்டணி போகாம எப்படி வெல்லுவீங்க அப்படின்னு. இவ்வளவு காலம் பொறுத்திருந்தீங்களே, இன்னும் 2 ஆண்டுகள் பொறுத்திருங்க, எப்படி வெல்லுவோம்னு நாங்க. சீமா இவன்லாம் ஒரு ஆளா? இப்ப இவனும் ஒரு ஆளு. இப்ப தெரியுது இல்ல? கொஞ்ச நாள் கழிச்சு இவன் தாங்க ஆளு. அது வரும். எங்கள் கனவு ஒன் ஆஃப் the party அல்ல, நம்பர் 1 பார்ட்டி. அதான் எங்க கனவு. சும்மா கூட்டணி வை கீட்டணி வை அப்படின்னு. தம்பி, கற்றறிவை விட பட்டறிவு மேலானது. அதுக்கு நானே எல்லாத்தையும் பட்டு பட்டுக்கிட்டு இருக்கணுங்கிறது இல்லை, எங்கள் முன்னவர்கள் பற்றிருக்கிறார்கள். கோயிலில் அடிக்கல்ல இருக்குல்ல, இந்த கல் கோயிலுக்குள்ள சிலையா இருக்குல்ல, அந்த சிலையாக மாறி இருக்கிற கல்லை பார்த்து கேட்குது, நானும் நீனும் ஒரே இடத்துல தான் பிறந்தோம், ஒரே இதுல இருந்தா எடுத்தாங்க. ஆனா என்னை எல்லாரும் கீழே போட்டு கீழே போட்டு மிதிச்சு மிதிச்சு போறான், உன்னைய மட்டும் விழுந்து விழுந்து கும்பிடுறானே ஏன்? டே, நீ ஒரு அடி அடிச்சவனா ரெண்டா பிளந்து கீழே விழுந்துட்டாடா, அதனால படிக்கலாயிட்ட. நான் பாத்தியா, இந்த கண்ணுக்கு ஓராயிரம் அடி, இந்த கண்ணுக்கு ஓராயிரம் அடி, மூக்குக்கு 3000 அடி, கைக்கு காலுக்கு பலாயிரக்கணக்கான அடி, உடம்புக்கு லட்சக்கணக்கான அடி, பல அடிகளை தாங்கியதாலேயே, அவ்வளவு வலிகளையும் காயத்தையும் தாங்கியதாலேயே மக்கள் என்னை கைகூப்பி வணங்குறான்னு. புண்பட்டவன் பண்படுவான். தம்பி, ஒரு சூட்டு கம்பியை வச்சு மூங்கிலை துளைக்கும் போது அந்த வலியை தாங்காத மூங்கில் புல்லாங்குழல் ஆகாது ராஜா, ஆகாது. வலி தாங்காமல் வழி கிடையாது. புண்பட்ட மனிதனே பண்படுவான். முந்திக் கொண்ட முதல் கல் கோயிலின் படிக்கல்லாகிறது. கடைசி வரை காத்திருந்த கல்தான் கோயிலின் கலசம் ஏறுகிறது. நாம் காத்திருப்பது கோயிலின் கலசத்தில் ஏறுவதற்கு என்பதை நீங்க புரிந்து கொள்ளணும். ஆபிரகாம் லிங்கன் போட்டியிடாத பதவிகளே கிடையாது அமெரிக்கால. எல்லாத்திலையும் போட்டிட்டான், அவ்வளவுலையும் தோத்து போனான்.
அமெரிக்கன் பிரசிடென்ட்டுக்கு சும்மா போட்டு பார்ப்போம்னு போட்டான், வென்றுட்டான். பத்திரிகையாளராக கூப்பிட்டு, மிஸ்டர் லிங்கன், நீங்க எண்ணற்ற தேர்தலில் போட்டு தோத்து தோத்து போயிட்டீங்களே, அப்போ உங்க மனநிலை எப்படி இருந்தது? அதுக்கு மக்கள் முடிவு பண்ணிட்டான் அமெரிக்கன் பிரசிடண்டா ஆபிரகாம் லிங்கன். நான் அது தெரியாம கண்ட கண்ட தேர்தலில் போய் போட்டி போட்டுக்கிட்டு இருக்கேன். மக்கள் முடிவு பண்ணிட்டான், தமிழ்நாட்டை ஆளப்போவது நாம் தமிழர் கட்சி. தமிழ் மீள வேண்டும், தமிழர் வாழ வேண்டும் என்றால் நாம் தமிழர் ஆள வேண்டும் என்று மக்கள் முடிவு பண்ணிட்டான். அதெல்லாம் ஒரு குழப்பிக்காத ஆழ்வாயிடுச்சுன்னு சொல்றேன்ல. நான் எதற்கும் பயப்படுறதில்லை, அச்சப்படுறதில்லை, கலங்குறதில்லை. ஏன்? நான் 100 முறை வென்று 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 ஒரு முறை தோற்றவன் அல்ல, 1000 முறை தோற்று ஒரு முறை வென்றவன். எளிதில் வெல்பவனின் இதயம் மலரினும் மெல்லிதாக இருக்கும். தோற்று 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 போய் வெல்பவனின் இதயம் இரும்பினும் கடினமாக இருக்கும். உங்கள் இதயம் என் அன்பு உடன் பிறந்தார்களே, இரும்பினும் கடினமாக இருக்கும். தோல்வி வெற்றி நம்மை சிரித்து மகிழ வைக்கும், தோல்வி சிந்தித்து வெல்ல வைக்கும். நாம் வெல்லுவோம், வெல்லுவோம், நம்பிக்கை விடுது. இவ்வளவு தூரம் வரும் நீ நினைச்சிய? நான் இந்த வேலையை செய்யணும்னு என்னை பெத்த தாய் தந்தையர் நினைச்சானா? என்னை கற்பித்த ஆசிரியர் நினைச்சானா? இங்க கூடியிருக்கிறாரா நினைச்சீங்களா? அல்ல நானாவது நினைச்சானா? இல்லை, காலம் கையளித்தது செய்கிறோம். என்ன உங்க அப்பா முதலமைச்சரா? யாரோ ஆரம்பிச்ச கட்சியை பறிச்சுட்டு வந்தியா? கொடி சின்ன ஆட்சியோட வந்தியா? சாதியை சொன்னியா? மதத்தை சொன்னியா? என்ன சொல்லு? லட்சக்கணக்கான கோடிகளை கொள்ளையடிச்சு பதுக்கி ஒதுக்கி வச்சிருந்த அதை பாதுகாக்க பதவிக்கு வரணும்னு வந்தியா? இல்ல இல்ல. நீ தாயின் கருவறையில் பிறந்தவன் அல்ல, உன் இனத்தின் கல்லறையில் பிறந்தவன் நீ. லட்சக்கணக்கான இனத்தின் பிணத்திலே நீ பிரசவிக்கப்பட்டாய். நீ தாயின் தாலாட்டில் வளர்ந்தவன் அல்ல, உன் இனத்தின் ஒப்பாரியிலும் ஓலத்திலும் பிறந்தவன் வளர்ந்தவன் நீ. அழிவின் விளிம்பில் நிற்கிறாய். விழித்துக் கொள்ளவென்றால் சுத்தமா முடிஞ்சிடும். விடுதலையின் முதல் படி விழிப்புணர்வு என்கிறார் தலைவர். கத்துக்கு ஒரு கருத்து வேறுபாடு. உன் கருத்து என்ன சொல்லுதுல வேறுபடுதா உடன்படுதான்னு பேசுவோம். முதல்ல உன் கருத்து என்ன? ஒன்றும் இல்லை. அடிமையில என்னடா முன்னடிமை பின்னடிமை? அடிமையில அவர் உயர்ந்த அடிமைங்க, நாங்க கொஞ்சம் தாழ்ந்த அடிமைங்க. அதெல்லாம் நீ அடிமை.
உன் வழிபாட்டை இழந்தாய், உன் மொழியை இழந்தாய், உன் வரலாற்றை மறந்தாய், ஒவ்வொன்றாக இழந்து கடைசியாக உழைப்பிலிருந்து வெளியேற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறாய். இனி கடைசியாக நடக்க போவது உன் தாய் நிலத்திலிருந்து வெளியேற்றப்படுவாய். இது நடக்கும். என் தம்பி பாலச்சந்திரன் மேல சத்தியம், நீ நடக்கும். அன்னைக்கு நீ என்னை தேடுவாய், இருந்தா உனக்காக நான் சண்டை செய்வேன், இல்லைன்னா நீ போக வேண்டியதுதான், அடிபட்டு சாக வேண்டியதுதான். பாலஸ்தீனத்தில் நடப்பது இஸ்ரேல்கார அடிக்கிறான்ல, ஈழத்துல சிங்களம் அடிச்சான்ல, அதே மாதிரி இங்க வட இந்திய உன்னை அடிக்கும் போது ஒரு பய உனக்கு கேட்க இருக்க மாட்டான். காவிரி நதிநீருக்காக அடிச்சு விரட்டும் போது எவனாவது கேட்டானா? முல்லை பெரியாற்று அணைக்காக அடிக்கும்போது கேட்டானா? ஆந்திர காட்டுக்குள்ள சுட்டு போடும்போது கேட்டானா? இந்திய கடலுக்கு 840 மீனவன் ரத்த சொந்தங்களை சுட்டு போடும்போது அவனை கேட்க நாதி இருந்ததா? இருந்ததா? அதை போலவே ஒரு நாள் இங்க உன்னை அடிப்பான், கேட்க நாதி இருக்காது. இதுல என்ன உனக்கு இருக்குது? உனக்கு உன்னை சுத்தி என்ன என்ன பிரச்சனை இருக்குன்னு தெரியல. இதெல்லாம் தீர்மானம் நினைச்சிட்டு இருக்க. உன் இனத்துக்கு இருக்கிற பிரச்சனை அதுல ஒரு துளி. நீ முதல்ல முடிவெடுத்துக்க. நீ இந்த பிரச்சனைகளை கேட்க வந்தவனா தீர்க்க வந்தவனா? நீ தீர்க்க வந்தவன் அப்படின்னா அதுக்கு வேற வேலை செய்யணும். அதுதான் முக்கியம். 130 நாட்கள் பயணம் செஞ்சேன்னு எல்லா ஊர்லையும் எப்படி கட்டமைப்பை உருவாக்கணும்னு சொன்னேன். நீங்க எல்லாரும் வந்து, நான் 2 தொகுதியை பார்த்துக்கிட்டு இருந்தேன், அண்ணன் ஒரு தொகுதியில மாவட்டமாக்குறாரு. என்னடா அப்பா விட்டு சொத்தையாடா உங்களுக்கு பிரிச்சு பிரிச்சு எழுதி வைக்கிறேன், எனக்கு கூரை அல்லது கூட எழுதாம குறை எழுதிட்டாருன்னு எடுக்கிறது பிச்சை. அதுல என்னடா உனக்கு பெருமை? என்ன பெருமை? உன் வேலையை பகிர்ந்து சுமையின்றி சுகமாக்க நான் போராடுறேன். 100 கிலோ அரிசியை ஒரே ஆள் தூக்காம 10 பேருக்கு 10 10 கிலோவா பிரிச்சு கொடுங்கிறேன். சுமையும் எளிதாகும், பயணமும் இனிதாகும். இதானே? அதை புரிஞ்சுக்கிறாம நான் என்ன வேலை செய்யறேன்னு உங்களுக்கு கடத்த முடியலன்னா ஒன்னு நான் தோத்துட்டதாக சொல்லிட்டு விலகணும். இல்லைன்னா எனக்கு புரியலைன்னா நீங்க விலகணும். குறுக்க குறுக்க ஓடக்கூடாது, குறுக்க குறுக்க ஓடக்கூடாது தம்பி. நான் லட்சிய வெறி கொண்டு பாயிற புலி அடிபடி செத்து போயிட்டு நான் பொறுப்பேற்க முடியாது. சும்மா ஏதாவது புதுசா இருக்கிற ரெண்டாம் கட்ட தலைவர் யார்? முதல் கட்டத்துக்கு தலைவன் உருவாகல, அதுக்கு ரெண்டாம் கட்டத்துக்கு போற.
என்னடா இந்த இனத்துக்கு என் தலைவனை தாண்டி ஒரு தலைவன் உருவாயிர போறானாடா? உருவாயிர போறானா? நீ அவன் பிள்ளையாரு, அவன் தம்பியாரு, அதை விட்டுவிட்டு அடுத்த தலைவர் யாரு அப்படின்னு. இங்க இருந்த தலைவன்லாம் என்ன பண்ணிட்டான்னு நினைக்கிறேன். தலைவன்னா அதுக்கு ஒரு தகுதி இருக்குடா, தகுதி இருக்கு. அந்த தகுதி இருக்கா? உறக்கம் தொலைப்பியா? அவமானம் தாங்குவியா? ஏச்சு பேச்சு தாங்குவியா? பசித்து கிடப்பியா? பசித்து கிடப்பியா? பசித்து கிடப்பியா? பல நூறு மயிர்கள் நடப்பியா? அதெல்லாம் பாப்பியா நீ? 2 மணிக்கு அண்ணே ஏனே தூங்கலை, தூக்க வரல, வந்தா தூங்க மாட்டேனாப்பா? இப்ப அது ஒரு பிரச்சனை. நீங்க கேட்டு பாருங்க, நம்மெல்லாம் இருக்கும்போது அண்ணன் எப்படி நிம்மதியா தூங்க முடியும் அப்படின்னு ஒரு தடவை உங்களுக்கு கேட்டு பார்த்துக்கிறீங்க. என் தம்பி கருணாசு வீட்டில் வந்து இத்தனீண்டு வேற வச்சுக்கிட்டு ஒரு இயக்கத்தை நடத்துக்கிறது நான் பட்ட பாடு எப்படின்னே சமாளிக்கிற. இப்ப தெரியுதாடா அண்ணனுடைய அருமை. அதெல்லாம் தம்பி தொடங்குவது எளிது தம்பி, தொடர்வது ரொம்ப கடினம் தம்பி. ஒரே ஒரு கோட்பாடு தான் தம்பி, நீ நல்ல நோக்கத்தை கொண்டிரு, அது உன்னை வழி நடத்திருங்கிறான். நீ ஆக சிறந்த நோக்கத்தை கொண்டிருக்கிற, அது உன்னை வழி நடத்தும். உலகத்தில் யாராலும் சுமக்க முடியாத பெருங்கனவை நீ சுமந்து நில், அது உலகத்தில் எல்லாவற்றையும் விட பெரிதுங்கிறான் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன். நீ என்ன நினைக்கிற? பல ஆயிரம் ஆண்டுகளாக அடிமைப்பட்டு கிடந்த அன்னை தமிழ் சமூகத்தின் விடுதலை என்கிற புனித கனவை தூக்கி சுமக்கிற நீ எல்லாத்தையும் விட உயரத்துல சிறந்தவன், பெருமைக்குரியவன். நீ இந்த நடிகர்களைப் போல அப்படி நம்ம அப்படி இருக்குமா அப்படி நீ ஏன்டா பகத்சிங்கா உன்னை கற்பனை பண்ணிக்கிற மாற்ற? நீ ராஜகுரு சுகதேவ மாதிரி நினைச்சுக்கடா. நீ அண்ணன் திலீபன் மாதிரி போ, அண்ணன் தமிழ்ச்செல்வன் மாதிரி போ, அப்படி கற்பனை பண்ணு. தம்பி முத்துக்குமார் போற அப்படி தன்னலமற்ற ஒரு ஈக அப்படி போ. சும்மா போட்டு ஒரு படம் பார்க்க மாட்டேற. அதுல எப்படி முடி வச்சிருக்கான், அதுல எப்படி தாடியை வச்சிருக்கான், அதுல எப்படி சட்டை போட்டிருக்கான். அவன் உச்சக்கட்ட காட்சியில செத்து போறான், நீ உயிரோடு இருக்கிய. அது எங்காலு அவர் இல்லைன்னா நான் எப்படிங்க கட்சியில இருப்பேன் அப்படின்னு. அவன் அடுத்த வாரம் செத்துருவான், நீ அடுத்த நாளே செத்துறியா? அது சேட்டை. கட்சி வேற கொண்ட லட்சியம் வேறு இல்லை தம்பி. தம்பி இங்க பாருங்க, இறந்து போனவன் இந்த பாருங்க, மூச்சை நிறுத்தியவன் மட்டும் இறந்து போனவன் அல்ல, முயற்சியை நிறுத்தியவனும் இறந்து போனவன் தான்.
இதயம் நின்றால் மட்டும் இறப்பதல்ல, லட்சியம் இல்லாதவனும் இறந்து போனவன் தான். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு லட்சியம் இருக்கணும். உனக்கு என்ன லட்சியம்னு சொல்லு. உனக்கு பிடித்த நடிகரின் முதல் படம், பிடித்த நடிகரின் படம் வரும்போது முதல் காட்சி பார்ப்பதான் ஒரு லட்சியம்னா, திரையரங்கு வாசல்லே தீ குளிச்சு செத்துப்போ. அப்படி ஒரு லட்சியம் உனக்கு தேவை கிடையாது. அதனால நீங்க உங்களை ஆகச்சிறந்த லட்சியவாதிகளாக வளர்த்து வார்த்து கொண்டு வாருங்கள். நீங்கள் மாபெரும் புரட்சியாளர்கள். நீங்க ஒரு தடவை தனியா இருக்கும்போது யோசிச்சு பாருங்களேன், எந்த பின்புலத்துல பொருளாதாரம் இல்லை, இல்லை, ஊடக ஆதரவு இல்லை, இல்லை, பெரிய பெரிய மாவட்ட செயலாளர்கள் வந்தார்கள், கட்சியில் சேர்ந்தார்கள், செல்வந்தர்கள் வந்தார்கள், இணைந்தார்கள், இல்லை, அன்றாடங்காட்சிகள், தினக்கூலிகள், பஞ்ச பராரிகள், தானி ஓட்டிகள், அந்த கூலிக்கு போறவன் அவன் இவனெல்லாம் சேர்ந்து ஒரு மாபெரும் அரசியல் படையை 10 ஆண்டுகளில் கட்டி எழுப்ப முடியும் என்றால் அது புரட்சிடா. புரையோடி போன புற்றாக இருக்கிற சாதி மத உணர்ச்சியை தகர்த்து நினைச்சு பாரு. சாதி, மதம், சாராயம், பணம், சாப்பாடு, இதாண்டா இங்க இருக்கிற அரசியல் கோட்பாடு. இதான் இங்க இருக்கிற கோட்பாடு. சலுகை, போனஸ், மானியம், இலவசம், இதான் இங்க இருக்கிற நலத்திட்டங்கள். இதையெல்லாம் உடைத்து நாங்கள் தமிழர்கள் என்ற ஒரு புரட்சிகர அரசியல் படையை கட்டுவதனால் சாதாரணம் அல்ல. இதை சாத்தியப்படுத்தியது என்பதே நமது உயிர் தமிழும் நமது உயிர் தலைவன் பிரபாகரனும் என்பதை நீங்க நினைச்சுக்கணும். நீ எங்கே பிறந்திருக்கலாம், நீ எந்த சாதி, எந்த மதம், எவனவர், ஆனால் உன்னையும் என்னையும் இந்த அரங்கத்தில் இறுக பிணைத்து நிறுத்தி இருப்பது நம்முயிர் தமிழும் நம் தலைவன் பிரபாகரனும் என்பதை நீ கவனத்தில் வச்சுக்கணும். நான் சொல்ல விரும்புவது உங்களுக்கு ஒண்ணுதான். எங்க அண்ணன் என்னை அடமானம் வைக்க மாட்டான். அவன் கடைசி வரை நல்வழி நடத்தி போய் இந்த இலக்கை தொடுவான் என்ற நம்பிக்கை இருந்தால் என்னோடு வா.